வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், RADIAN IAS ACADEMY. யாரும் எதிர்பார்க்காத நேரத்துல தேர்வர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயங்களை வந்து TNPSC வந்து இன்னைக்கு கொடுத்திருக்கிறாங்க. அதை பத்தி டீட்டெயில்டா அனலைஸ் பண்ற ஃபார்மேட்ல நம்ம பார்க்கலாம். RADIAN IAS ACADEMY 3 இடங்களை தவிர வேற எங்கேயும் கிடையாது. சென்னை, இது ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் பல முறை, போன பல வருடங்களுக்கு முன்னாடியே. சென்னை, மதுரை, சேலம். இந்த RADIAN IAS ACADEMY அப்படிங்கிறத நான் 2004 ஆரம்பித்தேன். இந்த ரேடியன்றத பேரை முன்ன பின்ன மாற்றி அந்த மாதிரி நிறைய இன்ஸ்டியூட்ஸ் வந்து அங்கங்கே இருக்குது. அதுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் கிடையாது. என்னோட பழைய வீடியோலாம் நீங்கள் என்னோட வீடியோஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு நிறைய தெரியும். நம்ம எப்போவுமே இந்த மெயின்ஸ் வேணாம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். அப்படியே மெயின்ஸ் கொண்டாந்தா கூட அது அப்ஜெக்டிவ் டைப்பாக கொண்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அது மாதிரி எந்தெந்த எக்ஸாம்ஸ்க்கெல்லாம் ரொம்ப இதாக இருக்கிறதோ வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கம்பைன் பண்ணுற மாதிரி பண்ணியிருந்தோம். ஸோ அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதெல்லாம் நம்ம சொன்னோமோ அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, இந்த இன்டர்வியூங்கிறது ஒரு தேவையில்லாத ஆணி அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா குரூப் 2 இன்டர்வியூ போஸ்ட்டுங்கிறதே கிடையாது. குரூப் 2க்கும் இன்டர்வியூ எடுத்துட்டாங்க. குரூப் 2A, group 2ங்கிறதுக்கு எதுக்குமே இன்டர்வியூ கிடையாது. என்னதுல ஒரே ஒரு வருத்தம் அப்படின்னா, ஒரு நல்ல வேக்கன்சி, ஒரு 6000 வேக்கன்சி இருந்தப்போ இந்த மாதிரி டெஸ்கிரிப்டிவ் வச்சு அதுல நிறைய குளறுபடி நடந்து நிறைய பேர் சர்வீஸ் வாங்காம போயிட்டாங்க. அவங்களே இதுல பட்டு தான் தெரிஞ்சிருக்கிறாங்க இப்போ. அதனாலதான் இதுல அனுபவப்பட்டு இப்ப நிறைய மாற்றங்களை பண்ணியிருக்கிறாங்க. நான் இப்போ 2-3 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்த மாதிரி ஒரு ரஃபா ஒரு டிராஃப்ட் வந்து உலா வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது நிறைய பேர் ஃபேக் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் அதை பார்க்கும்போதே சொல்லியிருந்தேன், சரிங்களா. இதுல வந்து சில உண்மைகள் இருக்கும், நெருப்பு இல்லாமல் புகையாது அப்படின்னு சொல்லியிருந்தோம். கிட்டத்தட்ட அதில் இருக்கிற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆனுவல் பிளானர்ல இல்லாத இந்த அசிஸ்டன்ட் கமிஷனர், அப்புறம் டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆஃபீஸர் நோட்டிஃபிகேஷன்லாம் இதுல வந்தது மாதிரி நேற்று வந்துருச்சு. இதுவும் பாருங்க அதே ஃபார்மேட்ல தான் கிட்டத்தட்ட இருக்கிறது. இந்த மற்ற மெயின்ஸ் டேட் இதெல்லாம் இருந்தது, அதெல்லாம் அவங்க பண்ணியிருந்திருப்பாங்க, அது லீக் ஆயிருக்கும். அதனாலதான் வந்து அதை வந்து சேஃபா சில இதெல்லாம் எடுத்துட்டாங்க. இந்த தொழில்நுட்ப காலத்துல வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரசியா சில விஷயங்களை வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அலுவலக ரீதியில வெளியே வரலாம், ஹேக்கர்ஸ் வேற இருக்கிறாங்க. இந்திய அளவுல தேர்வாணையங்கள் என்ன யாராவது ஏதாவது ஊழல் பண்ணிட்டு ஹேக்கர்ஸ் தான் பண்ணாங்க அப்படின்னு இன்ன வரைக்கும் வரலன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், இனிமே வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அவங்க ஹேக்கர்ஸ் பண்ணலைன்னா கூட இவங்க ஹேக்கர்ஸ் மேல பழிய போடுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. எந்த மாநில தேர்வாணையமாக இருக்கலாம். ஸோ எந்த லெவல் பேல வந்து இன்டர்வியூ கிடையாது. ஸோ இதை பத்தி டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணுவோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ இதெல்லாம் வந்து போஸ்ட் இதெல்லாம் ஏற்கனவே நோட்டிஃபிகேஷன் வந்தது. குரூப்-4, குரூப்-1, நேற்று வந்தது இந்த 1B 1C. இப்போ எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த combined civil services group 2 group 2A, இது 2030 வேக்கன்சி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது வந்து இன்னும் நோட்டிஃபிகேஷன் வரும்போது இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. நிறையவே இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்றாங்க, பார்க்கலாம். ஸோ இது வந்து முதல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா மந்த் தான் மென்ஷன் பண்ணி எப்போ நோட்டிஃபிகேஷன் அப்படின்ட்டு ஜூன் அந்த மாதிரி இப்போ டேட்டோட சொல்கிறாங்க 28/6/2024. அதே மாதிரி டே எக்ஸாமினேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 28/9/2024. சரியாக அந்த நோட்டிஃபிகேஷன்ல இருந்து மூணாவது மாசத்துல எக்ஸாம்ஸ் வைக்கிறாங்க. அடுத்து டெக்னிக்கல் எக்ஸாமினேஷன், அதர் எக்ஸாமினேஷன்ஸ். இன்னும் கவர்மெண்ட்ல இருந்து கிளாரிஃபிகேஷன் கிடைச்ச உடனே இதுல அசிஸ்டன்ட் கமிஷன் ஆஃப் லேபர் அந்த இது வந்து ஆட் ஆகலாம். There may be additions or deletions to the examinations mentioned in the planner அப்படின்னு சேஃபாக சொல்லிட்டாங்க. அதே மாதிரி வேக்கன்சி வந்து பார்த்தீங்கன்னா liable for modification before or after the examination. So இப்போ குரூப் 4லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் நடந்து முடிஞ்ச பின்னாடி அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வேகன்சிஸ். ஸோ அடுத்து மிக முக்கியமானது அந்த எக்ஸாமினேஷன்ஸ், அதோட டீடைல்ஸ். GROUP-1 எக்ஸாமினேஷன் நமக்கு தெரியும், அது as usual அது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி குரூப் 1ஓட மெயின் எக்ஸாமினேஷன்ஸும் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், அதுக்கப்புறம் 3 பேப்பர்ஸ். எலிஜிபிலிட்டி வந்து குவாலிஃபைங் தான், 3 பேப்பர் தான் ஸ்கோரிங். அடுத்து இப்போ வந்திருக்க அந்த 1B 1C examinations அது GROUP-1 பேட்டர்ன் மாதிரியே தான். அதனுடைய 2 மெயின் எக்ஸாமினேஷன்ஸ் பேப்பர் வேற. ஸோ அது ஜென்ரல் ஹிந்து லா அண்ட் லா இருக்கும். இதுக்கு இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷனல் ஆஃபீஸருக்கு வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ் 1, ஜென்ரல் ஸ்டடீஸ் 2 அப்படின்னு இருக்கும். அதுக்கப்புறம் எஜுகேஷன் அது வந்து அப்ஜெக்டிவ். அடுத்து நம்ம முக்கியமாக பார்க்குறது இந்த குரூப்-2 2A அப்படிங்கிற இந்த போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு கம்பைண்டாக ப்ரிலிமினரி வைக்கிறாங்க. ப்ரிலிமினரி அஸ் யூஷுவல், ப்ரிலிமினரியில் ஜென்ரல் தமிழும் உண்டு, ஜென்ரல் இங்கிலீஷும் இருக்குது. போன தடவை அப்படி தான் இருந்தது. இப்போ குரூப்-2 மெயின்ஸை மட்டும் தனியாக அதில் வச்சிருக்கிறாங்க. குரூப்-2 மெயின்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸ் அது டெஸ்கிரிப்ட் இப்போ எப்படி எழுதுனீங்களோ அதே மாதிரி தான். இதுதான் மாற்றம். இந்த குரூப்-2A அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெயின்ஸில் வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்குது, குவாலிஃபைங் அந்த குளறுபடி நடந்ததில் அந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சிலபஸ், இங்கே வந்து ஸ்கோரிங் பேப்பர் வந்து general studies, reasoning and general intelligence, language and general Tamil and general English. இங்கே லாங்குவேஜில் ஜென்ரல் தமிழ், ஜென்ரல் இங்கிலீஷ். இது ஜென்ரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு ரிலீஃப், ரைட். யூஸ்வலாக வந்து இதில் ஜென்ரல் தமிழ் லாங்குவேஜை முன்னாடி போடாமல் பின்னாடி போட்டதுனால கொஞ்சம் நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் கொஞ்சம் கம்மியாகலாம் போல தெரியுது. இது எவ்வளவுன்னு தெரியலை. மொத்தம் 200 கேள்விகள் தான் யூஸ்வலாக இருக்கும். 200 கேள்விகள் அப்ஜெக்டிவ்ல இருந்துச்சு அப்படின்னா மேபி ஜென்ரல் ஸ்டடீஸ் 100, இது 50 50ன்னு வருதா, இல்லை ஜென்ரல் ஸ்டடீஸ் 150, இது 25 25ன்னு வருதா? ஏன்னா இந்த ஆர்டரில் போட்டிருக்கிறத வச்சு கரெக்டாக பார்க்க முடியலை, கணிக்க முடியலை. வெப்சைட்லேயும் ரிவைஸ் சிலபஸ் இதில் அப்டேட் ஆகலை, இன்னும் இனிமேல் தான் பண்ணுவாங்க. அதே மாதிரி வெப்சைட்டில் இருக்க சிலபஸ்லேயும் இன்னும் அப்டேட் ஆகலை. இதெல்லாம் பழைய சிலபஸ் தான் இருக்குது. ஸோ இது வந்து நிறைய தேர்வர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான விஷயம். குரூப்-2A நிறைய போஸ்ட் இருக்கக்கூடிய குரூப்-2A, அதில் மெஜாரிட்டி வந்து பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ஸ்ன்னு சொல்லக்கூடியது. ஸோ அது எதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்கிரிப்டிவ் கிடையாது. ஏன்னா டெஸ்கிரிப்டிவ் அப்படிங்கிற போது தான் நமக்கு தெரியும் நிறைய சில கழுசடை அந்த எவாலுவேட்டர்ஸால. இன்னும் கழுசடை எவாலுவேட்டர்ஸ் இங்கேயும் இப்போவும் குரூப் 2ல பாதிக்கப்பட போறாங்க, குரூப் 1லையும் பாதிக்கப்பட்டு இருக்காங்க. ஸோ அவங்களால இல்லாமல் அவங்கள்ட்ட இருந்து தப்பிச்சு இப்போ அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின்ஸ்க்கு வந்தாச்சு. இதில் இவங்கெல்லாம் டிரான்ஸ்லேஷன்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக பண்ணணும். அதே மாதிரி general Tamil and general English அதை கரெக்டாக நார்மலைசிங், அந்த டிஃபிகல்ட்டி லெவல் ரெண்டுக்கு ஒன்றா இருக்கிற மாதிரி பண்ணணும். குரூப்-4 as usual. அதுக்கப்புறம் technical services examinations, degree and post graduate level. So அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் பேப்பர் இருக்கும், மெக்கானிக்கல், ட்ரிபிள் இ, ECE, computer அந்த மாதிரி. ஸோ அதே மாதிரி கம்பைன்டு Technical service examinations interview post, இது வந்து வித் இன்டர்வியூ, இது இன்டர்வியூ இல்லாத போஸ்ட். அப்புறம் combined technical service examination diploma ஒரு ஐடிஐ லெவல், அப்புறம் அதர்ஸ். இப்போ நான் சொன்னேன் எல்லா போஸ்ட்டுக்கும் குரூப் 2, குரூப் 2A எல்லா போஸ்ட்டுக்கும் இன்டர்வியூ தூக்கிட்டாங்க. இந்த முனிசிபல் கமிஷனர் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரூப் 2Aல இருந்தது முதல், இன்டர்வியூ இல்லாததுல இருந்தது இப்போ. ஆனால் இதை வந்து குரூப் 2Aல இருந்து குரூப் 2 கொண்டு போயிட்டாங்க. அதாவது நீங்கள் முனிசிபல் கமிஷனர் ஆகணும்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா டெஸ்கிரிப்டிவ் பேப்பர்ஸ் இப்போ எழுதணும், அப்ஜெக்டிவ் டைப் பேப்பர்ஸ் கிடையாது. அதே மாதிரி ஏஎஸ்ஓ எல்லாமே இங்கே வந்துருச்சு பாருங்க. ஏஎஸ்ஓ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சப் ரெஜிஸ்ட்ரார்லாம் ஏற்கனவே அது குரூப் 2ல தான் இருந்தது, சரிங்களா? சிலது ஏஎஸ்ஓ அசிஸ்டன்ட் அப்படிங்கிறது மட்டும்தான், அசிஸ்டன்ட் அக்கௌண்டன்ட் அப்படிங்கிறது தான். அது எத்தனை ஸ்கேலா பே அப்படிங்கிறத பார்ப்போம், சரிங்களா? ஸோ அது மட்டும் தான் குரூப் 2Aல இருக்கு. குரூப் 2 இது வந்து மெயின்ஸ் வந்து அப்ஜெக்டிவ். ஸோ மற்றதில் இருக்கக்கூடியது இந்த ஏஎஸ்ஓ ஏற்கனவே இப்போ இன்டர்வியூல நடந்தது, இது எல்லாமே வந்து டெஸ்கிரிப்டிவ் பேப்பர்ஸ் மெயின்ஸ் கொண்டு போயிட்டாங்க. இந்த post included tentative, there may be addition deletion to the post. So additions அப்படிங்கும்போது இந்த வாரியங்கள் அது சம்மந்தப்பட்ட போஸ்ட்லாம் கொஞ்சம் சேர்க்கலாம், வேகன்சி கொஞ்சம் கூட வந்தால் தேர்வர்களுக்கு நல்லது. அது மாதிரி கம்பைன் டெக்னிக்கல் எக்ஸாமினேஷன்ஸ் அதில் வந்து பார்த்தீங்கன்னா எதெல்லாம் இன்டர்வியூன்னு கொடுத்துருக்காங்க, எதுக்கெல்லாம் இன்டர்வியூ இல்லை அப்படிங்கிறத எடுத்துருக்காங்க. இதை எதை பேஸ் பண்ணி அப்படின்னா லெவல் பே, இந்த direct recruitment to the post under the purview of TNPSC. இதில் பார்த்தீங்கன்னா லெவல் வந்து 1 2 கிடையாது. லெவல் 3ங்கிறது first basic post bill collector, அதான் டைரக்ட் போஸ்ட்ல வந்து சேலரி கம்மியாக உள்ளது. அதுக்கப்புறம் ஸ்டோர் கீப்பர், அப்புறம் வி.ஏ.ஒ அந்த மாதிரி வரும். இப்போ நடந்து முடிந்த குரூப் 2 எக்ஸாமினேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ வச்சிருந்தாங்க. இப்போ இன்டர்வியூ எது வரைக்கும் வச்சிருந்தாங்க அப்படின்னா லெவல் 18, இந்த லெவல் 18 இருக்குல்ல, இந்த லெவல் 18 அண்ட் எபோ இதுக்கு எல்லாமே இன்டர்வியூ வச்சிருந்தாங்க. இப்போ ஒரு நல்ல விஷயமா இந்த லெவல் 18, 19, 19 கிடையாது, 20, 20ல இருக்க எல்லா போஸ்ட்டுக்கும் இன்டர்வியூ எடுத்துட்டாங்க. 21ம் கிடையாது, 22ல இருந்து தான் இன்டர்வியூ. GROUP-1 எக்ஸாமினேஷன் இதில் வரக்கூடிய எல்லா போஸ்ட்டும் டெபுட்டி கலெக்டர், DSP இதெல்லாம் GROUP-1 போஸ்ட். அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் கமிஷனர் இப்போ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. அதுக்கப்புறம் பர்சார். ஸோ இந்த மாதிரி இதுக்கப்புறங்க 22 அண்ட் எபோ அதுக்கு கீழே இருக்கக்கூடிய எல்லா போஸ்ட்டுக்கும் 22, 23 இது எல்லாமே கண்டிப்பாக இன்டர்வியூ உண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷனல் ஆஃபீஸர் அப்படிங்கிறது 23ல வருது. ஸோ அதுக்கப்புறம் அது எல்லாத்துக்குமே இன்டர்வியூ. இந்த sub registrar, employment officer, probation officer இது எல்லாத்துக்குமே இன்டர்வியூ இருந்தது, இப்போ நடந்துச்சு. ஜெயிலர் இதெல்லாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு எதுக்குமே இன்டர்வியூ கிடையாது. இனிமேல் ஜெயிலருக்கு இன்டர்வியூ கிடையாது, சிடிபிஓக்கு இன்டர்வியூ கிடையாது. போன தடவை லெவல் 18 அண்ட் எபோக்கெல்லாம் இன்டர்வியூ இருந்தது. இப்போ பாருங்க இந்த முனிசிபல் கமிஷனர்லாம் நீங்க பாருங்க, முனிசிபல் கமிஷனர் லெவல் 16ல இருந்தது, அதனாலதான் இன்டர்வியூ கிடையாது. இப்போவும் 16ல தான் இருக்கு. இந்த 16ல இருக்குதுல்ல, லெவல் 16ல இருக்கிற எல்லாத்தையும் கொண்டு வந்து இப்போ குரூப் 2ல கொண்டாந்துட்டாங்க. அப்போ குரூப் 2ல டெஸ்கிரிப்டிவ் மெயின்ஸ் உள்ளது எது அப்படின்னா லெவல் 16 அண்ட் லெவல் 18. இந்த லெவல் 12 இருக்குல்ல, இந்த லெவல் 12 இதெல்லாம் குரூப் 2A சர்வீஸ்ல குரூப் இதுல இருக்கக்கூடியது குரூப் 2A service. இதெல்லாம் objective type level 12, senior inspector, cooperative assistant inspector, local fund audit இது. அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய லெவல் 13ல இருக்கக்கூடியது level 12 and level 13, level 12 and level 13ல இருக்கக்கூடிய அசிஸ்டன்ட் போஸ்ட் அந்த கம்பைன்டு சிவில் சர்வீசஸ் 2Aல இருக்கு. இப்போ குரூப் 2 உள்ள டெஸ்கிரிப்டிவ் மெயின்ஸ் உள்ளது எது அப்படின்னா level 16 and level 18. Group 2 ஏன் அதில் வந்து அப்ஜெக்டிவ் டைப் மெயின்ஸ் உள்ளது எது அப்படின்னா லெவல் 12 அண்ட் 13. ஸோ இது எதுக்குமே இன்டர்வியூ கிடையாது. ஸோ இதெல்லாம் ஒரு சம்மரியாக பார்க்கலாம். இப்போ புதிதாக வந்து குரூப் 1க்கு டிஇஓ அசிஸ்டன்ட் கமிஷனர், இதுக்கு வந்து டெஸ்ட் பேட்சஸ் நெக்ஸ்ட் வீக்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அந்த டெஸ்ட் பேட்சஸ் டீடைல்ஸ் வேணுங்கிறவங்க அந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. டெஸ்ட் பேட்சஸ் மட்டும் கிடையாது, வகுப்பறை வகுப்புகள், நேரடி வகுப்பறை வகுப்புகள், ஆன்லைன் லைவ் அண்ட் ரெக்கார்டட் வகுப்புகள் வித் நாமினல் ஃபீல இருக்கும். இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. அதே மாதிரி குரூப் 4க்கு தேவைனாலும் வேற எந்த எக்ஸாம்ஸ்க்கு தேவைனாலும் இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்கள்லாம் இருக்குது, நிறைய வீடியோஸ் இருக்கு, அதை பாருங்க. அதே மாதிரி பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அப்பப்போ உங்களுக்கு அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ஒவ்வொரு அப்டேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அனலைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? ஸோ முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா கம்பைன்டு சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய குரூப் 2 அண்ட் குரூப் 2Aக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ கிடையாது. எந்த போஸ்ட்டுக்குமே இன்டர்வியூ கிடையாது. குரூப் 2ல இருக்கக்கூடிய போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்கிரிப்டிவ் மெயின்ஸ், குரூப் 2Aல இருக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ஜெக்டிவ் மெயின்ஸ். இந்த குரூப் 2A mains அந்த அப்ஜெக்டிவ் அந்த சிலபஸ் வந்து நான் அப்லோட் பண்ணலை, வீடியோவில் அப்லோட் பண்ணுவாங்க. ஜென்ரல் ஸ்டடீஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக நீங்கள் ப்ரிலிம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் எபிலிட்டின்னு இருக்கும். இங்கே ரீசனிங் அண்ட் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு, இந்த ரீசனிங் அண்ட் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது நீங்கள் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்பைன்டு கிராஜுவேஷன் லெவலில் இருக்கக்கூடிய எக்ஸாமினேஷன்ஸ் டைப்பில் இருக்கும். இது ஒவ்வொன்றும் எவ்வளோ கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது தெரியல, அது சிலபஸ் அண்ட் பேட்டர்ன் அப்லோட் பண்ணும்போது தான் தெரியும். ஸோ இந்த போஸ்ட் எல்லாமே குரூப் 2க்கு வந்திருக்கு, இன்க்ளூடிங் முனிசிபல் கமிஷனர். ஸோ இது எல்லாமே டெஸ்கிரிப்டிவ் மெயின்ஸ். இந்த டெஸ்கிரிப்டிவ் மெயின்ஸ் இப்போ எழுதுன மாதிரி தான் இதுலையாவது ஒழுங்கா திருத்தணும். இந்த கழுசடைகள்லாம் தூக்கிட்டு நல்ல எவாலுவேட்டர்ஸை போடணும். குரூப் 2Aல வந்து பார்த்தீங்கன்னா எல்லா அசிஸ்டன்ஸும் வந்துடும். அதுக்கப்புறம் சில அக்கௌண்டன்ட், சில பர்சனல் கிளர்க், இதெல்லாமே குரூப் 2A. முதல் அந்த லெவல் பே 18 அண்ட் எபோக்கெல்லாம் இன்டர்வியூ இருந்தது. ரொம்ப நல்ல விஷயம் பண்ணியிருக்கிறாங்க. இது உண்மையிலே பண்றதுக்கு ஒரு பெரிய தைரியம் வேணும், கொஞ்சம் மனப்பக்குவம் வேணும். நான் சொல்றது ஏன்னு உங்களுக்கு புரியும். நல்ல விஷயமா 22 அண்ட் எபோவ் தான் இப்போ வந்து இன்டர்வியூ. குரூப் 1 ஆஃபீஸ், இந்த குரூப் 1 இன்டர்வியூ ஒழுங்கா நடத்தணும். அங்கேயும் சில ஓரல் டெஸ்ட்ன்ற பேர்ல இதை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பெர்ஃபெக்டா இப்போ இருக்கக்கூடிய டெக்னாலஜியில் ஒரு சைக்கோமெட்ரிக் டெஸ்ட் கேட்கலாம், அனலிட்டிக்கலா கொஸ்டின்ஸ் கேட்கலாம், நிறைய வேரியேஷன்ஸ். இன்டர்வியூல இவ்வளவு வேரியேஷனே வருது. இப்போ யூபிஎஸ்சிலே பார்த்தீங்கன்னா இன்டர்வியூலேயே அதே வேரியேஷன் தான் வருது. ஒருத்தர் வந்து ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 190 எடுத்தாரு, அடுத்த அட்டம்ப்ட்ல போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா 70 எடுக்கிறாரு. ஸோ எப்படி எப்படி போடுறாங்க இன்டர்வியூ தெரியுங்களா? ஸோ அப்போ எவ்வளோ வேரியேஷன் பாருங்க. ஒரு மார்க் 2 மார்க்ல சர்வீஸே மாறும். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 80-90 மார்க் வித்தியாசத்துல என்ன ஆகும் நினைச்சு பாருங்க. இன்டர்வியூல வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக இன்டர்வியூ அப்படின்னா நல்ல பெர்ஃபெக்டா வேலை பார்க்குறவங்க, எஃபிஷியண்டா வேலை பார்க்குறவங்க, கரப்ஷன் இல்லாம இருக்கிறவங்க. எங்க கரப்ஷன் இல்லாம இருக்கிறவங்கள அவங்க செலக்ட் பண்றாங்க? இருக்கக்கூடிய பியூரோக்ராட்ஸ்ல எவ்வளவு பேர் கரப்ஷன் அப்படிங்கிறது தெரியும்.
விரல் விட்டு எண்ணக்கூடியவங்க தான் நேர்மையா இருக்கிறாங்க. ஸோ இன்டர்வியூங்கிறது வேணும் ஆஃபீஸர் கேடர் போஸ்ட்டுக்கு, பட் அது வந்து ரொம்ப ஒரு பர்ஃபெக்டாக பண்ணணும். ஸோ எனிவே TNPSC நன்றி. Especially secretary and control of examinations நிறைய பண்ணுறாங்க. நிறைய அவங்க இந்த பேப்பர் எவாலுவேஷன்லையும் நிறைய சஜஷன்ஸ் ஆஃபீஸர்ஸ் அவங்க மூலமாக கொடுத்துருக்குறோம். கமிஷனுக்கும் ஆஃபீஸர்ஸ் எல்லாருக்கும் தேர்வர்கள் சார்பாக நான் நன்றியை சொல்லிக்கிறேன். இந்த குரூப் 2Aல மிஸ் பண்ணுவாங்க, இந்த குரூப்-4 நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. அதே சமயத்தில் வரக்கூடிய எக்ஸாமினேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு அப்ஜெக்டிவ் அப்படின்ற மாதிரி வந்திருக்கு. குரூப் 2க்கு ஃபோக்கஸ் பண்ணுறவங்க நீங்கள் டெஸ்கிரிப்டிவ் பேப்பர்ஸும் ப்ரிப்பேர் பண்ணலாம். பட் எனிவே கண்டிப்பாக நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த 2024ல நீங்கள் ஒரு வேலையில போகணும். இல்லைன்னா 2024 எழுதின தேர்வுல, ஏன்னா குரூப்-4 தேர்வுக்கே வந்து 2025 தான், சரிங்களா? அதனால 24 அல்லது 25ல வந்து நீங்க வந்து ஜாப்ல ஜாயின் பண்ணுறதுக்கு அட்வான்ஸ் கங்க்ராச்சுலேஷன். வேற ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா இதுல கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நீங்க பண்ற கமெண்ட்லாம் உடனே வந்துடாது, அதெல்லாம் ஆஃபீஸ் ஸ்டாஃப் வந்து உங்களுக்கு அப்ரூவ் பண்ணுவாங்க. அப்ரூவ் பண்ண பின்னாடி வரும். ஸோ அதனால போட்ட உடனே வரலையே நினைக்காதீங்க. கண்டிப்பாக அதனால என்ன என்ன உங்களுக்கு தேவையோ அந்த மாதிரி ரெலவெண்ட்டாக நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு எனக்கு டைம் கிடைக்கும் போது நான் உங்களுக்கு ஆன்சர் பண்றேன், ரிப்ளை பண்றேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிரவும். நன்றி. வேற ஏதாவது கோர்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு மட்டும் இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. சில இலவசமாக சில டெஸ்ட்டு, சில ONLINE அந்த எங்க ஆப்லோட லிங்க் எல்லாமே அனுப்புவோம். நன்றி.